நம்ம ஊர்ல எங்க பார்த்தாலும் கூட்ட நெரிசல் இருக்கிறது சகஜம். கோயிலா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், இல்ல ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், எப்ப வேணாலும் ஆபத்து வரலாம். நாம ஒருவேளை அப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கும் போது நம்ம உயிரை நாமே எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். முதல்ல ஒரு சின்ன டைனிங் டேபிள் அளவு இடத்துல நாலு பேருக்கு மேல நின்னா அங்க ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டு மூச்சு திணறல் வரும்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஆபத்தோட முதல் அறிகுறி. கூட்டத்துல நகரும்போது நம்ம ரெண்டு கைகளையும் முன்னாடி நீட்டி ஒரு பாக்ஸர் மாதிரி வச்சுக்கணும். அப்படி செஞ்சா நம்ம முன்னாடி சின்னதா ஒரு காற்று இடைவெளி உருவாகும். அந்த இடைவெளியில நம்மளால சுவாசிக்க முடியும். அதே சமயம் கூட்டம் திபு திபுன்னு ஓடும்போது பதறிப்போய் கத்தக்கூடாது. கத்தினா நம்ம சக்தி வீணாகி சீக்கிரம் மயங்கி விழுந்துடுவோம். விழுந்துட்டா மக்கள் மிதிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால மனச அமைதியா வச்சுக்கணும். கூட்டம் எந்த பக்கம் போகுதோ அதே திசையில தான் நாமளும் போகணும். எதிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் நம்ம பொருள் எது கீழே விழுந்தாலும் அதை எடுக்க குனியவே கூடாது. குனிஞ்சா அவ்வளோதான். ஒருவேளை எதிர்பாராத விதமா கீழே விழுந்துட்டா உடனே பால் மாதிரி சுருண்டு படுத்துக்கணும். தலையையும் நெஞ்சு பகுதியையும் ரெண்டு கையை வச்சு பாதுகாத்துக்கோங்க. அப்பதான் உயிர் தப்ப வாய்ப்பு கிடைக்கும். முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற தூண், கம்பி மாதிரி எதையாவது கெட்டியா புடிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. முக்கியமா எந்த பொருளையும் சுமந்துட்டு போகாம கூட்டமே இல்லாத இடமா பார்த்து போறது தான் எல்லாத்தையும் விட பாதுகாப்பு. திருவிழாக்கள், அரசியல் கூட்டங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப வரும். ஆனா நம்ம உயிர் போன பின்னாடி திரும்பி வராது இல்லையா? அதனால யோசிச்சு செயல்படணும்.